நாட்டில் நுளம்புகளினால் பெருகும் நோய்கள் தொடர்பில் அதிகம் பேசப்படுகிறது. வைரஸ் நோய்கள் மற்றும் கொரோனா தொடர்பான அச்சங்களும் மக்கள் மத்தியிலே எழுந்துள்ளன. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்களினால் அதிக அளவில் பாடசாலை மாணவர்களே பாதிக்கப்பட்டுள்ளனர். மழைக்காலம் ஆரம்பித்துள்ளமையினால் எமது சுற்றாடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் அதிகரித்து காணப்படுகிறது. அது மட்டுமின்றி சிறுவர்கள் அதிக அளவில் தொற்று நோய்களினால் பாதிக்கப்படுகின்றமை விழிப்புணர்வு நடவடிக்கைகளின் தேவையை உணர்த்தி இருக்கிறது. மனிதர்கள் நோய்களுக்கு உள்ளாவது இயல்பு. ஆனால் சரியான நேரத்தில் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுதல், சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுதல் ஆகியன இதன்போது முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆகவே மக்களுக்கு தொற்று நோய்கள் தொடர்பில், குறிப்பாக டெங்கு, சிக்குன்குனியா உள்ளிட்ட நுளம்புகளினால் பரவக்கூடிய நோய்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இந்த வாரம் மக்கள் குரலை உங்களுக்கு கொண்டு வர நாம் தயாராகின்றோம். உங்களுக்காக முறையான வைத்திய ஆலோசனைகளை வழங்குவதற்காக எம்மோடு இணைகின்றார் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர் Dr. Anfas Farook. டாக்டர், தற்போது நுளம்பினால் பரவக்கூடிய நோய்கள் தொடர்பில் அதிகம் பேசப்படுகிறது. வைரஸ் நோய்கள் தொடர்பிலும் மக்களிடம் அச்ச நிலைமை காணப்படுகிறது. ஆகவே எமக்கு இவை தொடர்பில் ஒரு தெளிவுபடுத்தலை உங்களால் வழங்க முடியுமா?
உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இலங்கையில் ஒரு மழையினுடான வானிலை நிலவி காணப்படுகின்றது. இதன் காரணமாக பல்வேறுபட்ட நோய் நிலைமைகளின் காரணமாக மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த மாதங்களாகவே டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்களுடைய தாக்கம் மிக அதிகரித்த அளவில் காணப்பட்டது. எனவே அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சமூக மட்டத்தில் ஒரு பேசு பொருளாக இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் காய்ச்சல் தொடர்பான பேசு பொருள்கள் சமூகத்தில் நிலவி காணப்படுகின்றன. எனவே இவ்வாறான ஒரு சிக்கலான காலப்பகுதியில் மக்கள் என்கின்ற ரீதியில் நாங்கள் எங்களுடைய முறையான சுகாதார நடைமுறைகளை, சுகாதார பழக்க வழக்கங்களை பேணி கடைபிடித்து வாழ்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் நுளம்பினால் பரப்பப்படக்கூடிய ஒரு நோயாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நுளம்பு ஈடிஸ் வகை நுளம்பு, இரண்டு நோய்களையும் காவுகின்ற நுளம்பு ஒரு வகை நுளம்பாகத்தான் இருக்கின்றது, ஈடிஸ் வகை நுளம்பு. சுத்தமான நீர் தேங்குகின்ற இடங்களில் நுளம்பு பெருகுவதன் காரணமாக அந்த நுளம்பு கடியினால் தான் இந்த டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் இடம்பெறுகின்றன. அதே போன்று சுவாச நோய்களாகத்தான் இந்த இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் காய்ச்சல்கள் காணப்படுகின்றன. எனவே இவை எங்களுடைய சுகாதார நடைமுறைகள், அதாவது இவை காற்றால் பரவுகின்ற நோய்களாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட டெங்கு மற்றும் சிக்குன்குனியா காய்ச்சல்கள் நுளம்பால் பரவக்கூடிய அதே சந்தர்ப்பத்தில் இந்த இன்ஃபுளுன்சா மற்றும் கோவிட் காய்ச்சல்கள் காற்றினால், நீர் துணிக்கைகளினால், சுவாச பாதை வழியாக தொற்றக்கூடிய ஒரு காய்ச்சல்களாகத்தான் காணப்படுகின்றன. இவை அனைத்து நோய்களை எடுத்துக்கொண்டாலும் எங்களுடைய கட்டுப்பாட்டில் நாங்கள் சொல்கின்றோம், ஆரம்ப காலத்தில் ஒரு கோவிட் காலத்தில் குறிப்பிட்டோம் பிரேக் the chain என்று, ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு கடத்தப்படுவதை நாங்கள் நிறுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதான ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருங்கள். இதன் மூலமாக நுளம்புகள் பெருக்கமடைகின்ற இடங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதன் மூலம் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோயிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். அதே போன்று உங்களுடைய சமூக இடைவெளிகளை பேணுதல், நோயுள்ளவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற விடத்தில் நாங்கள் பாதுகாப்பாக நடந்து கொள்ளுதல், அதே போன்று அடிக்கடி கைகளை சவர்க்காரமிட்டு கழுவுதல், இவ்வாறான ஆரோக்கியமான நல்ல சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலமாக இன்ஃபுளுன்சா, அதே போன்று இந்த கோவிட் காய்ச்சல்கள் போன்ற சமூகத்தில் எழும்பியுள்ள இந்த சந்தேகத்திற்கிடமான நிலைமைகளிலிருந்து, அச்சுறுத்தலான நிலைமையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக காணப்படுகின்றது.
இது தொடர்பில் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு நாளையும் கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். மக்கள் குரலை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள்.